Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் உங்கள் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஹுசைன் அவர் ஒரு கராத்தே மாஸ்டர் அறியப்பட்டவர். திரைப்படத்துறையில் நிறைய வில்லனாக பார்த்துருக்கோம். இந்த சும்மா புண்ணிய மன்னன்ல படத்தில் கமலஹாசனை பார்த்து ஒரு முறைக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரில் வருவார். வேலைக்காரனில் ரஜினியோட இதுவார். நிறைய படங்கள்ல ஒரு இப்போ இருக்கிற தோற்றத்தில் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பார்.
முடி இது மாதிரி வச்சிருப்பார்.
ஆமாம், எண்பத்தேழு எண்பத்தெட்டு அந்த மாதிரி காலகட்டங்களில் ரொம்ப ஒல்லியாக நின்று அந்த சண்டை காட்சிகள்லாம் அவரை பார்த்துருப்போம். அவருடைய மரணம்ங்கிறது ஒரு உலுக்கியிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மரணத்தை கிட்டத்தட்ட அறிவிச்சிட்டார். ஒரு மாதிரி நான் சாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப ஒரு பக்குவப்பட்ட ஒரு முதிர்ச்சியான நிலையில் அவருடைய கடைசி காலத்தில் அவர் பேசினது. திடீர்னு அவர் மரணம் வந்தவுடனே மக்களுக்கு ரொம்ப ஒரு நெருக்கமாயிருச்சு. ஆனால் இப்போ ஹுசைனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய நடிகரும் வரலை, அது கலந்து கொள்ளலை, கடைசி காலத்திலிருந்து வந்து கூட சில நடிகர்கள் பார்க்கல அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு ஆனால் சினிமாவில் அடி வாங்கி மிதி வாங்கி வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அடையாளமே சினிமா தான். கராத்தே ஹீரோக்கள்கிட்ட அடி வாங்குறது தான் அவங்களுடைய அடையாளமாகவே இருந்திருக்கு. என்ன என்ன ரீசனால வரலை அவருடைய திரைப்பயணம், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சாகிற காலம் தெரிந்து விட்டால் வாழ்கிற காலம் நரகமாகிவிடும் ஒரு படம் வசனம் இருக்கு. அது மாதிரி சாகிற நாட்கள் தெரிஞ்சிட்டு வாழ்கிற நாட்களை சந்தோஷமா வாழ்ந்தார் இருந்தால். தினந்தோறும் ஒரு வீடியோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஏன்னா எனி டைம் எனக்கு உயிர் போயிடும். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம். பிப்ரவரி மாதம் வரைக்கும், போன மாதம் வரைக்கும் ஆக்டிவாக கிளாஸ் நடத்திக்கிட்டு இருந்தவர் சடனாக பிளட் வாமிட் எடுக்கிறாரு. போய் செக் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு வந்து ரத்த புற்றுநோயின்றாங்க. அது வந்து ஸ்டேஜ் ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. எந்த நேரத்தில் நீங்கள் போயிடுவீங்க, ஒவ்வொரு நாளுக்கும் ரத்தம் குறைஞ்சிட்டே வருது, ரத்தத்தினுடைய இது மாறிக்கிட்டே வருது அப்படின்னு ஒரு டாக்டர் செக் பண்ணாங்க. அப்போ சடனாக நீங்கள் வந்து இறந்து போயிருவீங்க கொஞ்ச நாள்ல, ஒரு மாதத்துக்குள்ள அப்படின்னு சொன்ன பிறகு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு கிட்டார் வாசிக்கிறது, சாப்பிட்றது, எல்லாரையும் கூப்பிட்டு வீடியோ போடுறது, டெய்லி வந்து பேசுறது, வா சாகிறத வந்து ஒரு பயமே இல்லாமல், என்ன நான் இங்கே தூங்குறேன், இங்கே இருக்கிறேன், இன்னொரு இடத்துக்கு போக போகிறேன், அவ்வளோதான். ஆனால் பட் என்னுடைய நினைவுகள்லாம் அந்த என்னுடைய அந்த ஆர்ச்சரி, இந்த கராட்டே அது மாதிரி போகும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த தினந்தோறும் ஒரு மனிதனை வந்து ஒரு கூட்டுக்குள்ளே வச்சு சாகிறத பார்க்க வச்சுட்டே இருந்து இறந்து போனேன். அதான் பெரிய ஷாக். ஒரு வயதாகி இப்போ அறுபது வயசாச்சு அவருக்கு, அறுபது வயசாச்சு, ஒரு விபத்தில் இறந்துருக்காரு, இல்லை உடல்நிலை சரியில்லாமல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்து இறந்து போனாருங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காரு. சாகிறத கண் முன்னாடி காமிச்சிட்டே ஒருத்தர் உயிர் போகிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய விஷயம். தொடர்ந்து அது பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு சோசியல் மீடியாவில் பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. அது டெய்லி அவர் சம்மந்தமாக வீடியோ போடுறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ போட்டிருக்காரு ஆக்டிவாக. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, இந்த மாதிரி பிளட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கிற எல்லா வீடியோவும் போடுறாரு. மெடிக்கல் ரிப்போர்ட்டை காட்டுறாரு, எல்லாம் போடுறாரு, எல்லாத்தையும் பேசுகிறாரு, ஆக்டிவாக இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒரு மரணம் வந்து நடந்திருக்கு.
பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். எல்லாரும் ஒரு ஒரு என்ன சோகத்தில் ஒரு வாழ்ந்த விஷயம்னு வச்சுக்கோங்க. யார் இந்த ஷிகான் ஹுசைனி? இந்த ஷிகான் அப்படிங்கிறது வந்து இந்த கராத்தையில் ஒரு ஒரு கௌரவமான ஒரு பேர் மாதிரி, அதுதான் ஷிகான். இவருடைய ஒரிஜினல் பேர் வந்து முகமது ஹுசைன்.
ஓகே.
இவர் வந்து நேட்
ஓ, முகமது ஹுசேனுங்கிறதா உங்க ஒரிஜினல் பேர்.
ஒரு ஷிகான்ங்கிறது வந்து ஒரு அந்த கராத்தையில் ஒரு ஒரு பட்டம், ஒரு கேட்டகரி வருங்களா, ப்ரொஃபஸர்ஸ், பேராசிரியர் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஷிகான்ங்கிறது அந்த மாதிரி ஒரு இது. அதில் தான் இவர் வந்து வாங்கியிருக்காரு. முகமது ஹுசேன்ங்கிறது இவருடைய பேர். இவருடைய பூர்வீகம் பார்த்தா மதுரை, மதுரையை சேர்ந்தவர். அதாவது நம்ம vijayakanth அவர்களுடைய வீடும் இவர் ஏரியாவும் அந்த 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 பகுதியை சேர்ந்தவர், பக்கத்தை சேர்ந்தவர்.
ஓ, vijayakanth வீட்டு பக்கம்.
உங்கள் அப்பா வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர், ஒரு நடு நடுத்தர ஒரு டீசெண்டான குடும்பம். இந்த எண்பது காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா புருஸ்லியினுடைய ஆதிக்கம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
யாரோட அதிகம்?
எம் புருஸ்லி புருஸ்லி
புருஸ் புருஸ்லியா? புருஸ்லி.
ஆமாம், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நானே சிறு வயசில் பார்த்துருக்கேன், குமார்லி, ரமேஷ் லீலாம் இருப்பாங்க.
ஓ, அந்த மாதிரி பேர் வச்சுக்குவாங்க என்ன?
ஆமாம், குமார்லிலாம் பார்த்துருக்கேன்.
ஆ.
குமார்லி, ரமேஷ் லீ, இவங்கெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா புருஸ்லி படத்தை பார்த்துட்டு வந்து எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என்ன கிளாஸுக்கு போயிட்டு வந்து இந்த எங்கள் தெருவில் ஏதாவது அங்கே இருக்க கிரவுண்டில் இப்படி புருஸ்லி மாதிரியே ஃபைட் பண்ணுறது, ஏன் ஓட்ட உடைக்கிறது, இந்த மாதிரி வீர சாகசம் செய்யக்கூடிய ஆட்கள் ஊருக்கு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க புருஸ்லியினுடைய அந்த ஆதிக்கம் வந்து நிறைய இருக்கும். அவங்க பேருக்கு முன்னாடி லீ போட்டுருவாங்க, குமார் லீ, ரமேஷ் லீ.
ஓ, எண்பதுகளில்
எண்பதுகளில் ஊர் ஊருக்கு ரெண்டு ஒரு புருஸ்லி எல்லா பக்கம் தமிழ்நாடு முழுக்க அந்த ஒரு நம்ம இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மதுரை பக்கம், தேனி பக்கம்லாம்.
எல்லா ஊர்லேயும் அந்த லீ இருந்திருப்பாங்க. ஏன்னா புருஸ்லினுடைய தா அந்த ஆதிக்கம் வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு ஆதர்ச ஹீரோவாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு தாக்கத்தில் இவருக்கு புருஸ்லி மேலோட ஈடுபாடுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு கராத்தே மாஸ்டர் கராத்தே கற்றுக்கிறார். கராத்தே கற்றுக்கிட்டு, ஏன்னா இவர் கொஞ்சம் பேசிக்காக கொஞ்சம் பிரில்லியண்டான நபர், எதையும் உடனே டக்குன்னு கேட்ச் பண்ணக்கூடிய நபர். குறைந்த காலத்திலே கராத்தே கற்றுக்கிட்டு கராத்தேல ஒரு ஒரு பிளாக் பெல்ட் வாங்கிட்டு ஒரு மாஸ்டர் ஆயிடுறாரு. அவர் இப்போ மதுரையில் இருக்கக்கூடிய பெண்கள் கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில் ஒரு கராத்தே மாஸ்டராக ட்ரைனிங் எடுக்கிறார். இது வரைக்கும் அவர்கிட்ட கிட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இந்தியா முழுக்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர். அதற்கு பிறகு எண்பதுக்கு மேலே கட்டங்களில் சினிமாவினுடைய ஆசை வருது. சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து என்ன பண்றாருன்னா, பாலச்சந்தருடைய, இவர் வந்து பாடகர், சிற்பி, அது டிராயிங் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு, பல்முகத்திறமை உள்ள நபர். அப்போ இவரை பற்றி ஒரு சிற்பம் அடிக்கிறார். யார கல் சிற்பம் வந்து பாலச்சந்தர் மாதிரி அவரை வரைக்கிறார். அதை கொண்டு போய் அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அப்போ பாலச்சந்தருடைய அறிமுகம் ஏற்படுது. இவருடைய ஹைட் அண்ட் வெயிட்டு, இந்த முடி அப்போ வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ஒரு அந்த ஹிப்பி ஸ்டைல் மாதிரி வச்சிருப்பார், ஹைட்டாக வச்சிருப்பார்.
ஓ, கொஞ்சம் சுருட்ட முடியும் கொஞ்சம் அது ஒரு மாதிரி இப்படி.
சுருட்ட முடி முடி ஹைட்டாக வச்சு ஒரு ஃப்ரெஞ்சு பீட் வச்சிருப்பார்.
ஆ,
ஒரு பார்க்குறப்ப அந்த கெட்டப் வந்து ஒரு ரகடான ஒரு ஆப்பிரிக்கன் வில்லன் மாதிரி இருக்கும் பார்க்குறது. உடனே அதை பார்த்துட்டு அவர் வந்து புன்னகை மன்னன் படத்தில் ஒரு சிங்குலர் ஆர் நடிச்சிருப்பார்.
அதான் முத படமா?
ஆமாம், அதான் முதல் படம். அதாவது அந்த காலகட்டம், அந்த காலகட்டம் தான்.
எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸில் தான் உள்ள வராரு.
ரேவதி வந்து எப்படின்னா ஒரு சிங்கள பெண்.
ரேவதியினுடைய தூரத்து வழி சொந்தமாக முறைமாமன் மாதிரி ஒரு கேரக்டர்ல வருவாப்புல, சிங்களத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் சிங்களத்தில் பேசிக்கிறாங்க. அந்த படம் காட்சியெல்லாம் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட படம். அதுக்கு ஒரு வேலைக்காரன் படத்தில் நடிச்சிருக்காப்புல. அப்படியே ஒரு சில படங்கள் நடித்தார். முழுவதுமாக இங்கேயும் வந்து அவருடைய இதுதான் கராத்தே தான் பிரதானமாகி போச்சு. கராத்தே கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிப்பார். அங்கே எங்கே பார்த்தாலும் அவருடைய போஸ்ட் ஒட்டி இருக்கும். காலை அப்படி தூக்கணுமா இன்னைக்கு ஒரு போஸ்டர் ஒயிட் கலரில் ரெட் ரவுண்டு போட்டு ஒரு போஸ்டர் எல்லா ஏரியாலும் ஒட்டி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய ஒயிட் கலர்.
அதுக்கு கீழே நம்பர் நம்பர்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கராத்தே கிளாஸ் எடுத்தார். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது சினிமாவை சேர்ந்தவர்கள், சினிமா சாராத ஆட்கள், கராத்தேனா ஹுசைனிங்கிற மாதிரி கொண்டு வந்தார். கராத்தே மட்டும் இல்லாமல் ஆர்ச்சரி வில்வித்தையில் மிகப்பெரிய ஒரு பண்ணியிருக்காரு. வேர்ல்டு டோர்னமெண்ட் அப்பப்போ நடத்துவார். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய போட்டிகளுக்கு பூரா இங்கே தயார் பண்ணி கூட்டு போவார். அது ஒரு பெரிய வேலையை செஞ்சார். எனக்கு தெரிஞ்சு வில்வித்தையிலையும் சரி கராத்தேலையும் சரி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட, நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மியானது, எனக்கு நம்பர் சரியாக ஞாபகம் இல்லை, பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவருடைய அவருடைய கற்றுக்கிட்டு அவரால் பயன்பட்டு அவர் அங்கங்கே போய் காசு எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் இன்னைக்கு ஒரு ஏகப்பட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட, இதில் பத்தாயிரம் அதில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப தான் அவரே நடிச்சு ஒரு my India அப்படின்னு ஒரு நடிச்சு அவர் படம் ஹீரோவாக நடிச்சார். அப்புறம் முழுவதுமாக இதில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சார். அவருடைய ஸ்டூடெண்ட்ல என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, நீங்கள் மாஸ்டர், நீங்கள் படங்களை அடிக்கிற மாதிரி நடிக்காதீங்க, போய் அடி வாங்குற மாதிரி எங்களுக்கு அது வந்து இது வரலன்னு நம்ம கூட இருக்கக்கூடிய அவருடைய ஸ்டூடெண்ட்லாம் சொன்ன பிறகு நடிக்கிறத முதல்ல நிப்பாட்டிட்டு அவர் ஒரு படத்தை ஹீரோ நடிச்சார். அவரே டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படம் நடிச்சார். அந்த படம் பெருசாக போகல. அதுக்கப்புறம் முழுவதுமாக இந்த ஆர்ச்சரி கராத்தேல வேர்ல்டு டோர்னமெண்ட்டுக்கு தயார் பண்ணி கொண்டு போகக்கூடிய வேலையில செஞ்சுட்டு இருந்தார். பரபரப்பாக போயிட்டு இருந்தார். தமிழ்நாடு அரசாங்கத்தோட சேர்ந்து வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை ஒன்று பண்றாங்க. தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டியாகவும் இவரும் சேர்ந்து இந்த வில்வித்தையை வந்து கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரை வச்சு ஒரு ஒரு இது கூட நடந்துச்சு. அதான் நினைச்சு அதான் அவருடைய கடைசி நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். போன பிப்ரவரி மாதம் நடந்தது தாம்பரத்தில் ஒரு நிகழ்ச்சி, அதான் கடைசி நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அதில் கலந்துக்கிட்டு அவர் அந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுறாரு. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கவர் திடீர்னு ஒரு நாள் ரத்த வாந்தி எடுக்கிறாரு. ஆஸ்பத்திரி போய் சேர்க்குறாங்க. உங்களுக்கு தீவிர புற்றுநோய், ஸ்டேஜுக்கு கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, உங்களை காப்பாற்ற முடியாது, கொஞ்ச நாள் இறந்து போயிருங்க. அவர் தயார் பண்ணிக்கிறார். தயார் பண்ண பிறகு அவருக்கு சொந்தமான அந்த பெசன்ட் நகரில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் தான் பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து அங்கே தான் கற்றுட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு வந்து ஒரு ஒரு கலை கோயில் மாதிரி இது நினைக்கிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, பவன் கல்யாண் இவருடைய ஸ்டூடெண்ட், இன்னைக்கு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் இவருடைய ஸ்டூடெண்ட்டு, vijay இவருடைய ஸ்டூடெண்ட்டு. இந்த பத்ரி படத்துல vijay இந்த கா கை மேலே கார் ஏற்றுற வேலை அந்த எல்லாம் பண்ணுவார் இல்லையா, அதெல்லாம் இவர் கூட இருந்து ட்ரெயின் பண்ணதான்.
ஆமாம் ஆமாம், அந்த படத்துலேயே வருவார்.
ஆமா
இது என்ன விளையாட்டுன்னு நினைச்சியா? அவங்க அண்ணனுக்கு அடிபட்டுரும், ரியாஸ் கானா ரியாஸ் கானுக்கு அடிபட்டுரும், உடனே நான் பத்து நாள்ல நான் கத்துக்கிறேன் அதை அப்படின்னு கார் ஏத்துற மாதிரி ட்ரைனிங்.
ஆமா, அதெல்லாம் வந்து ஏன்னா இவர் அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக் கொடுத்ததுனால அந்த இடத்த யாராவது வாங்கிக்கோங்க, வாங்கி நீங்கள் அதை வந்து ஒரு நினைவு சின்னமாக மாற்றி அது இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பண்ணுங்கன்னாங்க. யாருமே வரல.
பவன் கல்யாண் வந்தாரா?
இவர் வந்து யாருமே வரல. அவர் ஓப்பனாக மரணப்படுக்கையிலிருந்து போட்ட வீடியோ எல்லாரும் பார்த்தாங்க. யாருமே வந்து திரையுலகை சேர்ந்தவர்கள் யாருமே இது வரைக்கும் எட்டி பார்க்கல. பெருந்தன்மையாக என்ன ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, உதயநிதி ஸ்டாலின் தான் அஞ்சு லட்ச ரூபா கடைசி நேரத்தில் மெடிக்கல் செலவுக்காக கொடுத்தாரு. அதை அதை பற்றி வீடியோ போட்டிருந்தார். நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் கேட்டால் அஞ்சு லட்ச ரூபா எனக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ஒரு மனம் நெகிழ்ந்து ஒரு வீடியோ போட்டார். இதில் என்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படின்னா, இவர் தீவிரமான அதிமுக காரர்.
ஆமா, ஜெயலலிதா அம்மாவுக்காக த சிலுவையில எல்லாம் அடைஞ்சுக்கிட்டாரு.
அது மாதிரி ஜெயிலுக்கு போனப்ப நான் இயேசுநாதர் மாதிரி சிறுவலை அரைஞ்சிக்கிறேன்னு அரைஞ்சிக்கிட்டார். அது பெரிய சர்ச்சையாச்சு. அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய ரத்தத்தை பூரா எடுத்து ஜெயலலிதா அந்த அம்மையாருடைய வர உருவத்தை வந்து ரத்தத்தில் இவருடைய ரத்தத்திலே வரைஞ்சி ஒரு பெரிய கொண்டு போய் கொடுத்தார். அந்த ரத்தத்தை எடுத்து வரைஞ்சி உருவத்தை கொடுத்தாரு. அதாவது ரத்தப்பட்டு நோயில் இறந்து போனார். அது ஒரு பெரிய கொடுமைன்னு வச்சுங்க. அப்படி ஒரு தீவிரமான அதிமுக விசுவாசி. ஆனால் அதிமுக சேர்ந்த யாரும் பார்க்கல. ஆனால் திமுக என்ன உலகமே தெரியுமே, நீங்க தெரியாதா?
எடப்பாடிக்கு தெரியுமா அந்த விவகாரம்? நம்ம கட்சிக்காரன் தெரியுமா எடப்பாடிக்கு?
வரலாறும் தெரியாதா?
அம்மாக்காண்டி சிலுவையில் அடைஞ்சு
அம்மாவுக்காக சிலுவையில் அரைஞ்சவர், அம்மாவுக்காக ரத்த ரத்தத்தில் படம் வரைஞ்சவர். ஆனால் வந்து இவர் என்ன பண்ணாங்க, அதிமுகவை சேர்ந்த யாரும்
சசிகலா, டிடிவி யாரும் பண்ணல.
சம்மந்தம் யாருமே வரல. திமுக தான் கடைசி நேரத்தில் அவர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி அவர் உடலை வந்து த த இது பண்ணியிருக்கார், உடலை தானம் பண்ணியிருக்கார். இப்போ வந்து அவருடைய பெசன்ட் வீட்டில் வந்து அவருடைய பாடியை வச்சிருக்கிறாங்க. அவருக்கு அஞ்சலி செலுத்துக்கிற வகையில் அந்த யூனிஃபார்மோட வாங்க, வில்வித்தை வீரர்னா வில்வித்தை யூனிஃபார்மோட வாங்க, கராத்தே வீரர்னா கராத்தே வீரரோட வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அந்த பாடியை கொண்டு போய் மதுரையில் அவரோட உறவினர்கள் பார்க்கறதுக்கு வச்சுட்டு அப்படியே அந்த உடலை வந்து மருத்துவமனை கொடுக்குறாங்க. இதுதான் அவங்க அதோடைய ப்ரொசீஜர். பார்த்தீங்கன்னா இவர் வந்து பரபரப்பான ஒரு நபர், பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத நபர்.
ஒரு முஸ்லீம்ங்கிறீங்க, ஆனால் வந்து இதெல்லாம் இஸ்லாத்துக்கு ஹராமுல. அந்த கையில் அடிச்சுக்கிறது, இயேசுநாதர் மாதிரி பண்ணிக்கிறது, ரத்தத்தை மேஜிக் தான்.
இல்லை, அதெல்லாம் ஒரு மேஜிக் தானே.
பெரிய ஒரு மதப்பற்றுலாம் கிடையாது இவருக்கு.
மேஜிக்கு ஒரு அதான் இயல்பான ஒரு இயல்பான ஒரு தன்னை வந்து எப்பயுமே லைம் லைட்டில் வச்சுக்கணும், பரபரப்பாக இருக்கணுங்கிற ஒரு ஆள்.
ஒரு இயல்பான இயல்பான ஆள் அவர் தான்.
படான்னு பார்த்தா இப்போ கின்னஸ் ரெக்கார்டு, பாம்பை ஒரு ஐம்பது பாம்பு கூட இருக்கக்கூடிய இதில் கொத்த விடுறது பண்ணுறது, தொடர்ந்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஃபைட் பண்ணுறது, அப்புறம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து படம் வரைன்றது, அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பாம்பை கொத்த விட்டுட்டு அந்த அந்த பாம்பு கொத்த விட்டு அந்த இதுலேயே வந்து நான் வந்து இது பண்ணுறேன், டிராயிங் பண்ணுறேன், பாம்பை கொத்த விட்டுட்டு அதோட நான் ஃபைட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு பரபரப்பான ஒரு நபர்.
ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி பாம்புகளோட கொத்தோடுவாரா?
அதாவது பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நபர்னா ஹுசைனி. அவர் இந்த அறுபது வயசு தான் அது மரணம் அடைஞ்சிருக்காருங்கிறது ஒரு பெரிய இது. அவரை பற்றி தெரியும். சினிமாவுக்கு அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, திருட்டு விசிடி அப்படிங்கிற ஒரு விஷயம் தலை விரித்து ஆடுறப்ப இவர் தலைமையில் இவரோட ஸ்டூடெண்ட்ல திரு திருட்டு விசிடியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு டீம் போடுறார். திருட்டு விசிடி எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கே இவரோட டீமோட போய் உடனே பிடிப்பார், போலீஸ் மாதிரி.
திருட்டு விஷயம் தடுக்கும் பறக்கும் படை மாதிரி ஒன்று போட்டு நடத்தினார்.
இவராக தனியாக நடத்தி
அதாவது தப்ப தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம்லாம் கேட்டுக்கிட்டதுன்னு பிறகு நடத்தி அது அங்கங்கே போய் ரைடி பண்ணி அது ஒரு பெரிய பரபரப்பாச்சு. இது எப்படி சட்டத்தை கையில் எடுக்கலாங்கிற மாதிரி பெரிய அளவில் போச்சு. அப்படி சினிமாவுக்காக ஒரு கான்ட்ரிபியூஷன் பெரிய அளவில் பண்ணியிருக்காரு. இருந்தும் கூட திரைத்துறையை சேர்ந்தவர்கள் யாரும் பெருசாக அவரை கண்டுக்கல. குறிப்பாக vijay வந்து பார்க்கணும்னு அவர் ரொம்ப ஒரு விரும்பினார். ஏன்னா vijayக்கு சமீபத்தில் படம்லாம் பண்ணியிருக்காரு, ஒரு ஆசை வைக்கிறார், அந்த இடத்தை வாங்கிக்கிறணும், அதை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஆறுதலாக சொல்லியிருக்கலாம். சரி, மக்க மக்கள்கிட்ட தான் வந்து பார்க்க மாட்டேங்கிறாரு, கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்க்காவது ஒரு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே அதுக்கும் வரல. அவர் பெரிய கடைசி காலத்தில் ஒரு பெரிய வருத்தம், vijay வராதுங்கிற ஒரு பெரிய வருத்தம் தான்.
தன்னுடைய மாணவன் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க.
ஆமாம், தன்னுடைய மாணவன் இன்னைக்கு உச்சபட்ச நடிகராக இருக்கிறார், ஒரு கட்சி தலைவராக இருக்கிறாரு. மாஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு வந்து ஒரு நாலு வார்த்தை பேசியிருந்தா நல்லா இருக்கும், ஒரு சின்ன உதவி செஞ்சிருந்தா நல்லா இருக்கும்.
சாக போறேன்னு சொல்றாரு, இனிமே இவரை பார்க்கவே முடியாது.
சாக போறேன்னா பார்க்க முடியாதுங்கிற ஒரு நிலைமையில திரைத்துறக திரையுலகம் வந்து எவ்வளவு சுயநலமான ஒரு உலகமாக இருக்குது, எப்படி அந்நியப்பட்டு அவரை வச்சிருந்தது. இன்னைக்கு பேசுவாங்க, இன்னைக்கு இறந்து போன பிறகு பேசலாம் கூட. சாகிற நாளை குறித்து விட்டு காத்திருந்த ஒரு நபரை வந்து நீங்கள் யாருமே கண்டுக்கல அப்படிங்கிறது பெரிய வருத்தமான விஷயம்.
பெரிய வருத்தமான ஒரு விஷயம் தான். உண்மையிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு அரசியலாக தான் அதை பார்க்கணும். ஒருத்தன் வாழும்போது எப்பேற்பட்ட மனிதனாக இருக்கிறான், அவனோட கொண்டாடினவங்க, அவனால் பலன் பெற்றவர்கள், கடைசியில் செத்ததுக்கப்புறம் வர்றதை விட அவனுடைய இயலாத நிலையில் எந்த அளவுக்கு ஆறுதலாக இருக்காங்கிறது தானே அந்த மனிதனுக்கு ஆறுதலாக.
ஒரு ஆறுதல் வார்த்தை தானே, தேறி வந்துடுவீங்க.
அதுவும் தன்னால் பலன் பெற்றவர்கள் மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களாம் ஒரு வார்த்தை சொன்னாலே சாகப்புற பார்த்தீங்களா நான் எவ்வளோ பெரிய ஆளு.
நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் அவரை காப்பாற்ற முடியாது. அப்போ பணம் அங்கே ஒரு மேட்டர் கிடையாது, ஆறுதல் தான், கடைசி நேர ஆறுதல் தான். எதுக்கு உடம்பு சரியில்லாம வீட்டுக்கு விசாரிக்க போறானுங்க, இவர் டாக்டரா விசாரிக்க போறவரு போய் இவர் சொன்னவர் சரியா இருமா? ஒரு ஆறுதல் தான். உடல்நிலை சரியில்லாதவங்களை பார்க்க போறோம் இல்லையா, அது ஒரு ஃபார்மட்டாக நம்ம தமிழ்நாட்டினுடைய வழக்கம். ஒருத்தர் உடம்பு சரியில்லை சரியில்லைன்னா பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, சரியா இருந்தா அந்த வார்த்தை ஆறுதல் வார்த்தை தான். இவர் சொல்றதுனால சரியாயிராது, இவர் காசு கொடுத்ததுனால சரியாயிராது. ஒரு ஒரு சப்போர்ட், மாரல் சப்போர்ட். அது அது அதை கூட செய்யலையே. சாகுற நாளை அவர் குறிச்சிட்டார், எப்பன்னு சொல்ல முடியாது. பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பேசிட்டு இருக்க ஒரு நபர் வந்து திடீர்னு போறார். அப்படிங்கும்போது திரையுலகத்தை சேர்ந்த யாரும் கண்டுக்கல, அவருடைய மாணவர்களாக இருக்கக்கூடிய யாரும் கண்டுக்கல. அந்நியமாக ஒரு கட்சியாக இருந்த திமுக தான் கடைசியில் உதவி பண்ணியிருக்கு. திமுகவும் உதயநிதி ஸ்டாலின் தான் உதவி பண்ணியிருக்காங்க. மற்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணலாம். ஆனால் சில பேர் செஞ்சிருக்கலாம், தெரியாம கூட சில பேர் செஞ்சிருக்கலாம்.
இப்போ vijayakanth போன்றவர்கள்லாம் உயிருடன் இருந்திருந்தா ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது
vijayakanth உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பாக பண்ணியிருப்பார். vijayakanthுக்கும் இவருக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கு.
ஒரே ஊர்க்காரங்க,
ஒரே ஒரே ஊர்க்காயர் கிடையாது, ஒரே ஏரியா, ஒரு பெரிய ஏரியாக்காரவங்க.
ஒரே தெரு, ஒரே தெரு.
ரெண்டாவது, ஆரம்ப காலத்தில் ஹுசைனுடைய வளர்ச்சிக்கு vijayakanth மிகப்பெரிய பக்கபலம் வந்தது. பல விஷயங்கள் அடாவடியான சில விஷயங்கள்லாம் hussaini பண்றப்ப vijayakanth போய் போய் காப்பாற்றி விட்ட நபர். அந்த மாதிரி ஒரு நபர் vijayakanth இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டுக்கே வேஷ்டி மடிச்சு விட்டு போயிருப்பார். போய் நான் இருந்திருப்பார், இன்னாரும் கூட போயிருப்பார் மாதிரி. நான் அப்படி அப்படி ஒரு நபர். vijayakanth மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. vijayakanth பத்தி நம்ம அவர் இறந்த பிறகு அதான் அதான் vijayakanth ரசிகர் கேட்குறாங்க, அவர் இருக்கிறப்ப என்னென்னா கிண்டல் பண்ணீங்க, அவர் போனப்புறம் அவருடைய இதை பற்றி பேசிட்டே இருக்கீங்கன்னு சொல்கிறது ஒரு ஆதங்கம் படுறாங்க. அது உண்மைதான். vijayakanth இருக்கிறப்ப கொண்டாட மறந்துட்டோம்ன்றதான் ஒரு யதார்த்தமான உண்மை.
இப்போ ஹுசைனி என்ற ஒரு கலைஞர், கலைஞர்களுக்கு மரணம் கிடையாது. அவங்க உடல் தான் மறைக்கும் ஒழிய அவங்க நினைவுகள் அந்த படங்கள் மூலமாக, அவங்க செஞ்ச சேவைகள் மூலமாக தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட போய் சேரும். அந்த கலைஞனுடைய வாழ்வு எப்பேற்பட்டதாக இருந்தது, அறிமுகம் என்ன, ட்ராவல் எப்படிப்பட்டதாக இருந்தது, கடைசி காலம் எப்படி அவர் தன்னை ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியாக அதை ஹேண்டில் பண்ணார், என்ன எதிர்பார்த்துச்சு அந்த மனசு, அது நிறைவேறலையே போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. ஓகே, நன்றி.